கிட்டத்தட்ட உச்சியை தொட்டு இன்னைக்கும் அதை மறக்க மாட்டீங்க, வைராக்கியமா இருப்பீங்க. தான் வீட்டில் இருக்கிறவங்களோட அதிகமான சண்டைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாழ்வு மனப்பான்மை. வாழ்க்கையில நீங்கள் இதுவரை பாராத திருப்பு முனைகள் வரிசையா ஒன்னன் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். வணக்கம். அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இப்ப இன்னைக்கு நம்ம பேச போறது மகர ராசி. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒவ்வொரு ராசியினருக்கும் ஐம்பது தனித்துவ குணாதிசயங்கள் மற்றும் நல்லது கெட்டதெல்லாம் என்ன, எதுல எதை ஏத்திக்கலாம், எதை கம்மி பண்ணிக்கலாம், எந்த குணத்தை வந்து பெருக்கிக்கணும், எந்த குணத்தை வந்து கம்மி பண்ணிக்கணும், அப்படி பண்ணால் வாழ்க்கையுடைய மிகப்பெரிய அளவுல சிறப்பான ஒரு இதை எட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கான வழிகாட்டி தான் இந்த வீடியோஸ். மகரம் மகரம் மகத்தான ஒரு ராசி. மகரம் வைராகியத்தை விட்டு கொடுக்காத ஒரு குணாதிசயம் படைத்த ராசி. இந்த வீடியோல நம்ம சில மகரத்துடைய குணாதிசயங்கள் நல்லது என்ன, எதுல திருத்திக்கணும், இப்போ மகரத்துடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, எதிர்காலத்துல ஜூன் ஒன்றுக்கு மேல் மகரத்துக்கு என்ன நடக்க போகுது, அதை பத்தியெல்லாம் நம்ம பார்ப்போம். இந்த பன்னிரெண்டு ராசிகள்ல ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு ராசி வந்து மகரம். அதுக்கு பல காரணங்கள்லாம் இருக்கு. உண்மையாவே ஜீவனஸ்தானம்னு சொல்றோம் மகரத்தை. அதே மாதிரி கர்மஸ்தானம்னு சொல்றோம். பத்தாம் இடம் தொழிலை குறிக்கக்கூடியதுன்னு சொல்றோம். இந்த மகரத்துல சூரிய சந்திர செவ்வாய் அற்புதமான மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் பதியப்படுது. இதுல என்ன வேடிக்கைன்னா, இந்த மூணுமே ராசி அதிபதிக்கு வேண்டாத கிரகங்கள்னு பார்க்கப்படுது. சூரியனுடைய உத்திராடம், சந்திரனுடைய திருவோணம், செவ்வாயினுடைய அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரங்கள். இதுல முதல் இதுல நம்ம சொல்லக்கூடியது மகரத்தை பத்தி சிரிச்ச முகம், தெளிவான சிந்தனை, அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய மனசு, இதுதான் மகரத்தினுடைய மாபெரும் சொத்து. ஒரு எடுத்துக்காட்டு சிவகார்த்திகேயன் நடிகர். அவரை பத்தி நிறைய வேறு விதமான செய்திகள் வந்தாலும் அது பற்றிலாம் நம்ம போக விரும்பல. குணாதிசயத்தின் அடிப்படையில் அவர் எந்த மகர ராசியா இருந்தாலும் ஒரு சூப்பர் ஸ்டார் தலைவர், சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க, மற்றவங்களுக்கு உதவணும், எளிமை கடைபிடிக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு இயல்பாகவே வரும். நல்ல உதாரணத்தையும் நம்ம எடுத்துப்போம். மகரத்துல நான் ஏற்கனவே சொன்னேன் வைராக்கியம். வைராக்கியம்னா என்னன்னா, இப்போ மகரத்துல இருக்கக்கூடிய நீங்க வந்து கஷ்டப்பட்ட காலத்துல உங்களை யாராவது அசிங்கமாவோ அவமானப்படுத்தி பேசியிருந்தால் அங்கதான் அந்த புள்ளியில தான் உங்க வாழ்க்கை ஆரம்பமாயிருக்கும். அது வரைக்கும் அமைதியா இருந்திருப்பீங்க. யாராவது நோண்டி விட்டுருப்பாங்க. ஆனா அங்க பிடிச்ச நீங்க அந்த தேருடைய வடத்தை பிடிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட உச்சியை தொட்டு இன்னைக்கும் அதை மறக்க மாட்டீங்க. வைராக்கியமா இருப்பீங்க. அதுக்கு ஏதாவது ஒரு தூண்டுதல், ஒரு சம்பவம் நடந்திருக்கும் சின்ன வயசுல. மகரத்துக்கு முக்கியமான விஷயங்கள்ல ரெண்டாவதா வரக்கூடியது நண்பர்கள் மத்தியில ரொம்ப நல்ல பேர் வாங்கினது யாருன்னா மகரம் தான். ஒரு பதினஞ்சு பேர் நண்பர்கள் இருந்தாலும் தனியா ஒருத்தர் மட்டும் இருப்பாரு, எல்லாரும் அவர்கிட்டயே போவாங்க. அது தனி முத்திரையை படிக்கக்கூடியது யார் அப்படின்னா மகரம் தான். நம்ம எல்லாம் சொல்றோம், இப்ப நீங்க படுற அவஸ்தையெல்லாம் பத்தி கூட பேச போறோம், தொடர்ந்து பாருங்க. அதே மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடந்துரும் சார். அதான் உங்களுடைய ராசியுடைய உச்சக்கட்ட யூஎஸ்பி, தனித்தன்மை, தனித்துவம், ரகசியம். நீங்க நல்லதை நினைச்சால் அப்படியே நல்லது நடக்கும். பல மகர ராசி கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா நான் தத்தளிக்கிறேன், அது காரணம் கெட்டதை நினைச்சால் கெட்டது நடக்கும். நல்லதை நீங்க நினைச்சு பாருங்களேன், முயற்சி பண்ணி பாருங்க, நல்லதே உங்களுக்கு நடந்துரும். அது மகரத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ரகசியம்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு பொதுவாகவே வந்து நல்ல உறவுல இருக்கிறதும் சரி, நல்ல பழக்கம், நல்ல ஒரு டேர்ம்ஸ்ல இருக்கிறதும் சரி, இல்ல சண்டை போட்டுட்டு இருக்கிறதும் சரி, இது ரெண்டுமே உங்களுக்கு நிரந்தரம் அல்ல. ஒரு அஞ்சு வருஷம் நல்லா பேசுவீங்க, பழகுவீங்க, அவங்களோடய சண்டை போடுவீங்க, மறுபடியும் ரெண்டு வருஷம் கழிச்சு சேர்ந்து அவங்களோடய உலாவுவீங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையான்னு நீங்களே யோசனை பண்ணுங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி நான் சொல்றேன் பதில். ரொம்ப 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 முக்கியமான விஷயம் இப்ப நம்ம பேச போறது. மகர ராசி பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பத்தாம் இடம் கர்மஸ்தானம்னு சொல்றோம். இதுல ரொம்ப ஒரு இதுவரை யாரும் பேசாத வெளியே வராத ஒரு ரகசியம் இது என்னன்னா, சனி பகவானுடைய பத்தாம் இடம் கர்மஸ்தானம்னு சொல்றோம். ஆனா இன்னொரு மிகப்பெரிய ரகசியம் மகரத்துக்கு, மகரத்துல பிறந்தவங்களுக்கு தான் வீட்டுல இருக்கிறவங்களோட அதிகமான சண்டைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல வெளி வட்டாரத்துல நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும் எங்க பார்த்தாலும். வீட்டுல மட்டும் சொந்தக்காரங்க மத்தியில பகை வளர்ந்துகிட்டே போகும். ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்துல இருக்கக்கூடியது மகரம். அதே மாதிரி படாத அவமானம், அசிங்கம் இல்லை, ஏழ்மை, வறுமை, பசி கூட எல்லாம் பார்த்துட்டு டக்குன்னு எழுந்து மேல போய் உச்ச கட்டத்துல உட்காருவாங்க. இது மாதிரி செய்யாத மகர ராசி ஒரு பத்து சதவீதம் தான் இருப்பாங்க. தொண்ணூறு சதவிகித மகர ராசி உச்சியை தொடுவார்கள், இமயமலையை தொடுவார்கள். வாழ்க்கையில பல கஷ்டங்கள் ஏற்பட்ட பிறகு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகுதான் மகரத்திற்கு வாழ்க்கை ஆரம்பிக்கும். நான் சொல்லாததில்லை, தந்தையுடைய மறைவு, தாங்கிக் கொள்ள முடியாதது, வாழ்க்கையிலே ரொம்ப மோசமானது ஒரு ஆணுக்கு தன் தாயுடைய மரணமும் தந்தையுடைய மரணமும், பெண்ணுக்கும் கூட யாரா இருந்தாலும் அந்த தாயுடைய மரணமும் தந்தையுடைய மரணம், தந்தையுடைய மரணம் ரொம்ப ஸ்பெஷல். என்னன்னா ஒரு அப்பா பையன் பாண்டிங் இருக்கக்கூடிய வீட்டில் அந்த தந்தையுடைய மரணத்திற்கு பிறகுதான் பல எண்பது முதல் தொண்ணூறு சதவீத மகர ராசி என்பவர்களுக்கு வளர்ச்சி என்பது வருகிறது என்பது அன்பார்ச்சுனேட்லி அது உண்மை. எல்லாருக்கும் அல்ல, பல பேருக்கு. நம்ம ரெண்டாம் பகுதி வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு நீங்க ஒன்று பண்ணணும். இந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது பூத கண்ணாடி வச்சு ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து தான் செய்ய வேண்டும். இதுல நீங்க தவற விட்டுட்டு பின்னாடி வந்து குத்துதே கொடையுதேன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. என்னமோ ஏதோ உங்க மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாழ்வு மனப்பான்மை. நம்மளால முடியுமா, நமக்கு தகுதி இருக்கா, நாம இதை செய்வோமா? ஒண்ணு மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க, நீங்க தான் செய்யணும், உங்களால தான் முடியும். நீங்க நினைச்சா மட்டும்தான் நடக்கும். நீங்களே அதை செய்ய முடியலன்னா பதினோரு ராசியில யாரும் செய்ய முடியாது. இதுதான் உண்மை. அப்ப மகரத்துக்கு நிறைய பிரச்சனைகளை அள்ளித்தருவது எதுன்னா அவசரம். சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய அவசரம், சில நேரங்களில் நீங்க அடையக்கூடிய பதட்டம், இதுதான் மெயினா. ஒன்று மட்டும் நீங்க மனசுல வச்சுக்க வேண்டியது உறுதியா, முதல் பகுதி உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா அது பிரச்சனை. முதல் பகுதி வாழ்க்கையில் முப்பது வயசு வரைக்கும் நல்லா இல்லைன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ், சாதகம். இப்ப மகர ராசியோடைய சூழ்நிலையை நம்ம பார்த்தோம்னா எவ்வளவு பெரிய ஒரு பாசிட்டிவான இடத்துல நீங்க இருக்கீங்கன்னு சொன்னா அது மிக இல்லை. பன்னெண்டு ராசியில அலசி அலசி பார்த்தா கூட மகரத்துக்கு இப்ப நடக்கக்கூடிய ஏழரை சனி திருக்கணிதப்படி முடிஞ்சிருச்சு. குரு பயிற்சி வந்து பன்னெண்டாம் அதிபதி ஆறுல போயிட்டாரு. குரு பயிற்சி முடிஞ்சிருச்சு. உங்களுடைய ரெண்டாம் வீட்டுக்கு மூணாம் வீட்டுல இருந்து ராகு ரெண்டாம் வீட்டுக்கு வந்துட்டாரு. உங்களுடைய எட்டாம் வீட்டுக்கு கேது வந்துட்டாரு. இந்த ஜூன் மாதம் ஆரம்பத்திலேயே வந்து சுக்கிரன் வந்து மேஷத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு. உங்கள் ராசிநாதன் உங்களுடைய ஏழாம் இடத்தில் நீச்சம் பெற்று இந்த மாதம் தொடங்கினாலும் கூட இந்த ஏழரை சனி திருக்கணிதப்படி விடுபட்ட காரணத்தினால, இல்ல அடுத்த மாசம் அடுத்த வருஷம் மார்ச் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் விடுபடும். இருந்தா கூட சனி ஒரு ஆறு மாசம் முன்னாடியே பலனை தர ஆரம்பிச்சிருவாரு. அந்த விதத்துல மகரத்துக்கு நீங்க என்ன வேணா நினைச்சுக்கலாம். எத்தனை சேனல் பார்த்தாலும் எத்தனை பேரை சந்திச்சாலும் இப்ப நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு நடக்கும். வாழ்க்கையில நீங்கள் இதுவரை பாராத திருப்பு முனைகள் வரிசையா ஒன்னன் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். நல்ல திருப்பு முனைகள். அது தொழிலாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், வீடு வாங்குவது கட்டுவது போன்ற விஷயமாக இருக்கட்டும், குழந்தை பிறப்பாக இருக்கட்டும், இல்ல குழந்தைகளுடைய கல்வி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் மகரத்துக்கு நீங்கள் முயற்சி எடுத்தால், இப்போ முயற்சி எடுக்காம நடக்காது, முயற்சி எடுத்தால் திருவினை ஆகும். அதே மாதிரி மகரத்தில் இருக்கக்கூடிய பல லட்சோப லட்சக்கணக்கான பேர்கள் நான் வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்வி, திருமணம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளை நோக்கி எனக்கு ஆர்வம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பிளாட்டினம் பீரியடு. இந்த இதை தரவர விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. ஒட்டு மொத்த மகர ராசிக்கும் நம்பினால் கெடுவதில்லைன்னு சொல்ற மாதிரி தெய்வம் சொல்லக்கூடிய வாக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வருஷம் அப்புறமா கடவுள் உங்க பக்கம் வந்து உட்கார்ந்துருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா தான் நான் பார்க்கிறேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள அத்துணை மகர ராசி என்பவர்களுக்கும் நான் சொல்லக்கூடியது, ஈஸ்வரன் கோவில்ல போய் விளக்கேத்துங்க. உங்களால முடிஞ்சா திருநள்ளாறு போயிட்டு வாங்க, முடியலன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோவில்ல விளக்கேத்துங்க. சனீஸ்வரனுடைய மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறையாவது சொல்லுங்க. நிறைய தியானம் பண்ணுங்க. இப்பதான் உங்க வாழ்க்கையில கெட்டதெல்லாம் முடிஞ்சு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லது இனிமேல் ஃபுல்லா நடக்கும், பெரிய அளவுல நடக்கும். ஸ்திரமான நன்மை உங்களை தேடி வந்து சேரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பா நம்புறேன். அடுத்த காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.